திரு சூர்யா, அதாவது அன்றைக்கு ஜெயலலிதா வாஜ்பாய் அவர்கள் தலைமையிலான பாஜக ஆட்சியை கவிழ்த்தது வரலாற்று பிழை அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கு அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர் ஒருத்தர் பேசுறாரு. அதை எப்படி பார்க்குறீங்க? அவர் சொல்வது எந்த அடிப்படையில் அவர் அப்படி சொல்றாரு? இல்லை இது வந்து ஜெயலலிதா அம்மையாரையே தாக்கி பேசுறார் அப்படின்ற மாதிரி அதிமுகவினர் ஃபீல் பண்றாங்கன்னு சொல்றாங்க, எப்படி எடுத்துக்கிறது?
அல்ல, மேயர் ஜெயலலிதா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதுக்கு பிறகு ஒரு கூட்டத்தில் வெளிப்படையாக ஒத்துக்கிட்டாங்க, நான் வாழ்க்கையில் ஒரு பெரிய தவறு பண்ணிட்டேன், அது வந்து பாஜகவோடு கூட்டணி வைத்தது, அந்த தவறுக்கு பிராயச்சித்தமாக அந்த ஆட்சியை நானே கவிழ்த்தேன் அப்படின்னு சொன்னாங்க.
ம் ம் கவிழ்த்தேன்
ஆனால் வரலாற்று சோகம் என்னென்னா, அந்த அம்மையாரே வந்து திரும்பி பிஜேபி கூட கூட்டணி வச்சாங்க. அது தனி கதை. இப்போ நாம் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, ஜெயலலிதா ஏடிஎம்கே பிஜேபி ஏடிஎம்கே கூட்டணி வரலாற்று பிழை, அதை கவிழ்த்தது, அதை சே நேர் செய்வதற்கு நான் செய்த செயல்னு ஜெயலலிதா சொல்கிறாங்க.
செயல் சொல். ஓகே.
இன்றைக்கி ஒரு இருபத்தஞ்சி வருஷம் கழித்து அவருடைய கட்சியினுடைய முன்னாள் அமைச்சர் ஒருத்தர், மூத்த தலைவர் ஒருத்தர், கூட்டணி வச்சது சரி, அதை கவிழ்த்தது தப்பு அப்படின்னா அவர் யாரை நோக்கி சொல்கிறார்? அப்பட்டமாக ஜெயலலிதாவை மிக கடுமையாக விமர்சிக்கிறார்.
ம்
அதில் நாங்கள் நாங்கன்னு சொல்லிக்கிறது என்னன்னா, இந்த ஒரு படத்தில் ஒரு மீம் இருக்கும், பிரகாஷ்ராஜ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வெக்கத்தை விட்டுட்டு ஷர்ட்டை கழட்டிட்டு நடந்து போகிற மாதிரி முதல்ல இப்போ நாங்கள் அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க, நாங்கள் செய்த தவறு அப்படின்னுட்டு.
ம்
அடுத்தது அதிமுக செய்த தவறு அப்படிம்பாங்க, அடுத்தது ஜெயலலிதா செய்த தவறு அப்படிம்பாங்க. ஏன் அப்படின்னா அதிமுகவினுடைய இயல்பே தன்னுடைய எஜமானருக்கு விசுவாசமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான்.
ம்
எம்ஜிஆரோடு இருந்தவர்கள் அவருக்கு விசுவாசமாக இருந்தார்கள். எம்ஜிஆருக்கு பிறகு ஜானகி அம்மையாரும் ஜெயலலிதாவுக்கும் பிளவு ஏற்பட்ட போது அந்த பக்கம் இருந்தவர்கள் அம்மையார் ஜெயலலிதாவை எவ்வளவு தரக்குறைவாக எவ்வளவு கேவலமாக பேசினார்கள்ங்கிறதுக்கு இன்னைக்கு வரைக்கும் வரலாற்று பதிவு இருக்கு, ஆவணங்கள் இருக்கு. அம்மையார் ஜெயலலிதாவோடு இருந்தவர்கள் ஜானகி அம்மையாரை என்னெல்லாம் பேசினாங்கிறதுக்கு ஆவணம் இருக்கு. இன்னும் சொல்ல போனால் அந்த அம்மையாரே பேசினாங்க, மோரில் விஷம் வச்சாங்கிறத தொடங்கி ஏகப்பட்ட விஷயத்த அந்த அம்மையாரே பேசினாங்க.
ம் ஓகே.
அதுக்கு அடுத்தது சசிகலாவுக்கு இவர்கள் எவ்வளவு உயர்ந்த இடத்தை கொடுத்தார்கள், எப்படி தூக்கி போட்டாங்க, டிடிவியை எப்படியெல்லாம் தூக்கி வச்சு நிறுத்தினாங்க, எப்படி தூக்கி போட்டாங்க, ஓபிஎஸ் எவ்வளவு புலங்காகிதம் அடைஞ்சு கொண்டாடினாங்க, இன்னைக்கு ஓபிஎஸ் அவங்க என்ன நிலைமையில வச்சிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் ஒப்பிட்டு பார்த்தோம் அப்படின்னா அதிமுகவினுடைய இயல்பே தன்னை வளர்த்து விட்டவர்கள் கழுத்தில் கை வைப்பது, தன்னை வளர்த்து விட்டவர்களுக்கு துரோகம் செய்வது, தன்னை யாரெல்லாம் தூக்கி நிறுத்தினாங்களோ அவங்க இல்லாத பிறகு, அவங்க பவர்லெஸ்ஸாக போன பிறகு அவங்களை எவ்வளவு கொச்சைப்படுத்த முடியுமோ கேவலப்படுத்த முடியுமோ அதை செய்வதுங்கிறது அதிமுகவினுடைய இயல்பு. அந்த இயல்பை இன்னைக்கு அவர் வெளிப்படுத்தியிருக்கிறார் அப்படின்னு தான் பார்க்க வேண்டியிருக்கு.
ம்
சரி, இன்னைக்கு ஏன் இதை சொல்லணும்? ஏன்னா இன்னைக்கு அவர்களுடைய எஜமானர் பாஜக. அதை எடப்பாடி பழனிசாமி கன்ஃபஸ் பண்றாரு. ஒவ்வொரு ஊர்லையும் போய் ஒரு ஆளுங்கட்சி எதிர் எதிர்கட்சி என்ன பண்ணணும், நாங்க இன்னதெல்லாம் செஞ்சோம், ஆளுங்கட்சி இதையெல்லாம் செய்ய மறுத்துருச்சு, தவறிடுச்சு, நாங்க வந்தா இதெல்லாம் செய்வோம்.
ம் சரி. ம்
இதுதான் ஒரு உரையினுடைய பெரும்பான்மையா இருக்கும். ஆனா எடப்பாடி பழனிசாமி உரையில இதெல்லாம் ரொம்ப சின்ன போர்ஷன், அஞ்சு பர்சன்ட் ஆறு பர்சன்ட் பத்து பர்சன்ட் தான். கேட்கறதுக்கு தெம்பு இருந்துச்சுன்னா நீங்க கேட்டு பாருங்க. ஆனா அவருடைய உரையினுடைய பெரும் பகுதி என்னவா இருக்குன்னா, பிஜேபி அதிமுக கூட்டணி ஏன் சரி, பிஜேபி ஏன் மதவாத கட்சி இல்லை, நீங்க கூட்டணி வைக்கும் போது மதவாத கட்சி இல்லையா அப்படின்லாம் கேட்கிறாரு. அன்னைக்கு காமன் மினிமம் ப்ரோக்ராம்னு ஒன்று இருந்துச்சு. கூட்டணியை இந்தியா முழுமைக்கும் கூட்டணியை வந்து தீர்மானிக்கக்கூடிய இடத்தில் முத்தமிழறிஞர் கலைஞர் இருந்தார், திமுக இருந்துச்சு. பிஜேபி என்ன செய்யணும் என்ன சொல்லணுங்கிறத திமுக டிசைட் பண்ற இடத்துல இருந்துச்சு. இன்னைக்கு கூட்டணி உண்டா இல்லையாங்கிற அறிவிப்பே அமித்ஷா தான் வெளியிடுறாரு.
எஸ்.
இன்னைக்கு ஆட்சி கூட்டணி ஆட்சியா இல்லையாங்கிறத அமித்ஷா தான் சொல்றாரு.
ம்
முதலமைச்சர் கேண்டிடேட் யாருங்கிறத எடப்பாடி அதான் அமித்ஷாவே சொல்லிட்டாரு, நான் தான் முதலமைச்சர் கேண்டிடேட். அதுல இவருக்கு ஒரு புலங்காகிதம், அதுல இவருக்கு ஒரு சந்தோஷம்.
ம்
அப்ப எஜமானர்கள் மாறிவிட்டார்கள். அந்த எஜமானர்களுக்கு விசுவாசமா இருக்கணும்.
ஓகே.
அப்ப கடம்பூர் ராஜு என்ன நினைக்கிறாரு, எடப்பாடி வந்து அவர் வந்து சாவர்கர் பரம்பரைன்னு நிரூபிச்சார்னா சாவர்கரை விட கேவல கேவலமான ஒரு பரம்பரைனா அப்படின்னு நிரூபிக்கிறதுக்காக இவர் வந்து தன்னை வந்து தன் சொந்த கட்சியினுடைய தலைமையே, தன்னை ஆளாக்கியவர்களையே, அம்மையார் ஜெயலலிதாவையே எவ்வளவு கொச்சப்படுத்த முடியுமோ அவ்வளவு கொச்சைப்படுத்தியிருக்கிறாருங்கிறது தான் இன்னைக்கு அவர் பேசுனதனுடைய அடிப்படை.
சரி, கொச்சப்படுத்தி பேசுகிறேன். கண்டிப்பாக சரியா.